Nanjil Natham தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, வயதிற்கும் அனுபவத்திற்கும் மதிப்பு கொடுப்போம். வயதிற்கும் அனுபவத்திற்கும் மதிப்பு கொடுப்போம். ஞானிகளுடைய அறிவுரையை புறக்கணியாதே, பெரியவர்களுக்கு பணி செய்ய கற்றுக்கொள், முதியோர்களின் உரையை புறக்கணியாதே என்கிறது சீராக்கின் ஞான நூல். பெரியவர்கள் வயதாலும் அனுபவத்தாலும் நம்மை விட உயர்ந்தவர்கள். அந்த வயதிற்கும் அவர்களுடைய அனுபவத்திற்கும் நாம் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு காலத்தில் நம்மை போல சிறியவர்களாக இளைஞர்களாக இருந்து வாழ்க்கையின் பல்வேறு சூழல்களை எதிர்கொண்டு இன்று வயதாலும் அனுபவத்தாலும் நம் முன்னால் பெரியவர்களாக மதிக்கத்தகுந்த நிலையிலே இருக்கிறார்கள். இன்று நாம் நம்முடைய மூத்தோரை மதித்தோம் என்று சொன்னால், நாம் அவர்களுடைய நிலையை எட்டுகிற பொழுது நமக்கு பின்னால் வருகிற இளைய சந்ததி நம்மை மதிக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று நம் முன்னால் இருக்கிற பெரியவர்கள் நாம் இன்றைக்கு எதிர்கொள்ளுகிற அத்தனை சவால்களையும் அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை கடினமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்தவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே நாம் இன்றைக்கு சந்திக்கிற அத்தனை சூழல்களையும் கடந்து வந்த காரணத்தினால் அவர்கள் அனுபவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நமக்கு வருகிற பிரச்சனைகளுக்கான தீர்வு அவர்களிடத்திலே இருக்கும், நமக்கு தருவதற்கான வழிகாட்டுதல் அவர்களிடத்திலே இருக்கும் என்பதை பல நேரங்களில் இளையோராகிய நாம் மறந்து விடுகிறோம். நாம் ஏன் மூத்தவர்களை மதிப்பதில்லை என்றால் இரண்டு காரணம். ஒன்று, வயதாகி போனார்கள் என்பதற்காக. இரண்டாவது, நம்முடைய வேகத்திற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியாது என்பதற்காக. இந்த இரண்டு காரணங்களுக்காக நம்முடைய வீடுகளிலே இருக்கிற, நம்முடைய தெருக்களிலே இருக்கிற பெரியவர்களை அல்லது நம்முடைய அமைப்புகளிலே இருக்கிற பெரியவர்களை நாம் சற்று புறக்கணிப்பதை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு சூழல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது இரண்டு விஷயம். அதிலும் குறிப்பாக நம்முடைய வீடுகளிலே இருக்கிற நம்முடைய பெற்றோர், பெரியவர்கள் நம்மிடத்தில் இரண்டு விஷயத்தை எதிர்பார்க்கிறார்கள். ஒன்று, அவர்கள் நம்மால் அன்பு செய்யப்பட வேண்டும். இரண்டு, அவர்கள் மீது நாம் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த அன்பையும் அக்கறையும் மட்டுமே அவர்கள் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார்கள். இந்த அன்பும் அக்கறையும் அந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு தேவை என்பதை நாம் உணர மறுக்கிறோம். தாய், தந்தை, நம்முடைய மேலதிகாரிகள், நமக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள், வயதான அருட்சகோதரிகள், குருக்கள், இவர்களை நாம் வழியிலே பார்க்கிற பொழுது அல்லது சந்திப்பதற்கான சூழல் ஏற்படுகிற பொழுது குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு வணக்கம் தெரிவிக்கலாம், அவர்களை நலம் விசாரிக்கலாம், அவர்களோடு ஓரிரு நிமிடங்கள் ஒரு சிறிய உரையாடலை நிகழ்த்தலாம். ஒரு சிறு புன்னகையோடு அவர்களிடத்திலிருந்து நாம் விடைபெற்றோம் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்பது அங்கே உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. அதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த சிறு விஷயங்களை கொடுப்பதற்கு நாம் தயங்குகிறோம் அல்லது கொடுக்காமல் அதிலிருந்து விலகி செல்கிறோம். எனவேதான் இன்றைய நாள் சிந்தனை, வயதிற்கும் அனுபவத்திற்கும் மரியாதை கொடுப்போம் என்ற தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியவர்களை காண்கிற பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்மை விட அனுபவத்தில் சிறந்தவர்கள், நம்மை விட அறிவில் சிறந்தவர்கள், நம்மை விட அவர்கள் பக்குவப்பட்டவர்கள், நம்மை விட அரசியல் மற்றும் சமூக தெளிவு மிக்கவர்கள், நம்மை விட உலகியல் அனுபவம் மிக்கவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆடம்பரமான இல்லங்களை கட்டி வைத்திருக்கிறோம். அந்த ஆடம்பரமான இல்லத்திலே நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெரியவர்களை, பெற்றவர்களை எங்கே வைத்திருக்கிறோம்? வீட்டின் ஒதுக்குப்புறமாக அவர்களுக்கென்று ஒரு அறையை ஒதுக்கி அங்கே அவர்களை நாம் தனிமைப்படுத்துகிறோம். இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. காரணம், நாம் வாழ தம் வாழ்வை கையளித்தவர்கள் அவர்கள். எனவே நம்மை சுமந்த வயிறு பசியாகாமலும், நம்மை தாங்கிய கரங்கள் சோர்வடையாமலும், நம்மை முத்தமிட்ட இதழ்கள் வறண்டு போகாமலும், நமக்காக ஓடிய கால்கள் தளர்ந்து போகாமலும் தாங்கிக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் இளையோராகிய நமக்கு இருக்கிறது என்பதை இந்த தவக்காலத்திலே உணர முற்படுவோம். மூத்தோருடைய வயதையும் அனுபவத்தையும் மதிக்காமல் நடந்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். வயதை காரணம் காட்டி அவர்களை நாம் அவமதித்திருந்தால் அவர்களிடத்திலே மன்னிப்பை கோருவோம். பெரியவர்களை அவர்களுடைய வயதுக்கு மதிப்பு கொடுக்கிற, அவர்களுடைய அனுபவத்தை மதிக்கிற, நேசிக்கிற மனிதர்களாக வாழ இந்த தவக்காலத்திலே இறைவனிடத்திலே வரம் வேண்டுவோம்.